ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 2, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையின் திருவுருவங்களே, இறைவன் தனது எண்ணற்ற கால்கள், கைகள், கண்கள் மற்றும் காதுகளோடு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொன்றிலும் வியாபித்து இருக்கிறான். ஆனால் இந்த உண்மையை அறியாத மனிதன் தானே அனைத்தையும் செய்கிறோம் என்று கற்பனை செய்து கொண்டு எல்லா விதமான விவகாரங்களிலும் ஈடுபட்டு அவற்றை பற்றி யாருக்கும் தெரியாது என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறான். இறைவன் அனைத்தையும் பார்க்கிறான். யாரும் அவனிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. அவன் ஒவ்வொரு உயிரினத்தின் அகமும் புறமும் உரைகிறான். எனவே அவனிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. இறைவன் அனைத்து உயிரினங்களுக்குள்ளும் ஒரே ரூபத்தில்தான் இருக்கிறான். உயிரினங்கள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டாலும் இறைவன் அந்த ஒன்றேயான பிரிக்க முடியாத ஒருவனாவான். ஏரியில், கிணற்றில், பாத்திரத்தில், ஆற்றில் அல்லது கடலில் உள்ள தண்ணீரின் மீது சூரியன் பிரகாசிக்கிறது. சூரியன் ஒன்றுதான் என்றாலும் அவன் வெவ்வேறு வழிகளில் பிரதிபலிக்கிறான். பாத்திரங்கள் வெவ்வேறு, ஆனால் எல்லா உயிரினங்களிலும் உறைகின்றவன் இறைவன் ஒருவனே. இந்த உலகில் இறைவனை விட உங்களுக்கு நெருக்கமானவர் எவரும் இல்லை. இறைவன் உங்கள் தாயை விட உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். உங்கள் தந்தையை விட உங்களுக்கு மிகவும் நேசமானவன். அப்படிப்பட்ட இறைவனை நீங்கள் மறக்கக்கூடாது. இந்த நல்ல அறிவுரையை மனதில் கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை, ஜனவரி 14, 1991. இறைவனே மனிதனுக்கு மிகவும் நெருக்கமான, பிரியமான, நேசமான, ஆர்வமிக்க துணைவனும் தோழனும் உறவினனும் ஆவான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.